மகிழ்ச்சி என்பது மளிகை கடையில் விற்கப்படுவது அல்ல. மனம் என்ற பொய்கையில் அமைதி என்ற நீர் நிரம்ப ஆயிரம் பிரச்சனைகளுக்கு இடையிலும் தானாக வந்து மலரும் தாமரைதானே மகிழ்ச்சி. தாமரை என்றவுடன் தடன் புரளக்கூடாது. நேற்று நிகழ்ந்ததையே நினைத்துக் கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை நேற்றைய நினைவுகள் கொன்றுவிடும். நாளைய பயம் நமக்கெதற்கு? விடிந்து எழுந்து உன் கண்களை சூரியன் பார்க்கட்டும். பிரகாசிக்கும் சூரியன் ஒரு நாளை உனக்கு பரிசாக அளிக்கட்டும். அதன் பிறகு பார்க்கலாம். மரணத்தை நோக்கியே மனிதன் வரிசையில் நிற்கிறான். ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் உனக்காக செதுக்கித் தந்த பரிசு. அதனை கவலை என்ற ஆயுதத்தால் குத்தி கொன்று விடாதே. எல்லாம் சரியான பிறகுதான் மகிழ்வேன் என்றால் மகிழ்ச்சி கடைசி வரை மரணப்படுக்கையில் தான் இருக்கும்.